வாங்கல்ங்கிற ஊரில் வைரமுத்துன்னு ஒரு வட்டி கடை வியாபாரி இருந்தான். அவன் தன்னோட வட்டி கடையை தன்னோட ஊருக்கு பக்கமாக இருக்கிற பெரிய ஊரான கரூரில் வச்சு நடத்தி வந்தான். தயவு தாட்சணையே பார்க்காம அவன் வட்டியை வசூல் செஞ்சிடுவான். கரூரில் அவனோட கடை நல்லா நடந்துச்சு. தினமுமே அவன் தன்னோட ஊர்லேருந்து கரூருக்கு போய் வியாபாரத்தை கவனிச்சுட்டு ராத்திரி நேரத்தில் தான் ஊருக்கு திரும்புவான். இப்படிதான் ஒரு நாள் அவன் பண வசூலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கரூர்லேருந்து அவனோட ஊருக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். அன்னைக்கு வட்டி முதலுமா வசூலான தொகை மொத்தமாக 10,000 ரூபாய். அதை அவனோட பையில போட்டு கட்டி பத்திரமா மடியில வச்சுட்டு நடந்து அவனோட ஊருக்கு திரும்பிட்டு இருந்தான். அவனோட மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த பகுதியில தான் கொள்ளைக்கார பக்கிரி இருக்கான். அவன் ராத்திரி வேலைகளில் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு வழிபோக்கர்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு இருந்தான். அவன் போன வழியில மரங்கள்லாம் அடர்த்தியாக வளர்ந்துருந்துச்சு. அவன் ஒரு பெரிய புளிய மரத்தை அடைஞ்சப்ப ஒரு குரல், அங்கே போகிறது யாரு அப்படின்னு கேட்டுட்டே அவனுக்கு பக்கத்தில் வந்துச்சு. பக்கிரி தான் வந்துட்டா அப்படின்னு வைரமுத்து பயந்தா. இனி நம்மளோட பணம் மட்டும் போகாது, உயிரும் சேர்ந்து தான் போயிடும் அப்படின்னு நினச்சி அவன் நடுங்குனான். அப்ப குரல் கொடுத்தவன் மெதுவா வைரமுத்துவுக்கு பக்கத்துல வந்தா. வந்து, ஓ வட்டி கடை ஐயாவா, ஊருக்கு தானே போயிட்டு இருக்கிறீங்க, நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கடப்பாறையை தோல்ல போட்டுட்டான். வைரமுத்துவுக்கு போன உசுறு இப்பதான் திரும்பியே வந்துச்சு. அவனும் சிரிச்சுட்டே, ஆமாம் செல்லமுத்து, இன்னைக்கு ஒரு காசு கூட வசூலாகலை, வெறுங்கையோட தான் திரும்பிட்டு இருக்கிறேன்னு புழுகுனான். ரெண்டு பேரும் வழியில ஒரு கால்வாயை கடக்க வேண்டியதாக இருந்துச்சு. வைரமுத்து கால் வலிக்கு அதில் விழப்போனான். அப்போ அவன் கூட வந்த செல்லமுத்து அவனை விழாம பிடிச்சு கரை சேர்த்தான். அப்போ அங்கிருந்த ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து யார் போவது அப்படின்னு மிரட்டுற மாதிரி குரல் கேட்டுச்சு. அது பக்கிரியோட குரல் தான்னு வைரமுத்துக்கு நல்லாவே தெரிஞ்சுது. உடனே அவன் செல்லமுத்துக்கிட்ட என்ன சொன்னானா, இங்கே பாரு செல்லமுத்து, நான் உங்ககிட்ட ஒரு பொய்ய சொல்லிட்டேன். இந்த பணப்பையில 10,000 ரூபா இருக்குது, நீ இதைய பத்திரமா வச்சுக்கணும், என்னையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பைய அவன்கிட்ட கொடுத்தா. செல்லமுத்துவும் பயப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பைய அவனோட முண்டாசுல வச்சு மறைச்சிட்டா. பக்கரி அவங்க கிட்ட போய், ஓ செல்லமுத்துவும் வட்டி கடைக்காரருமா, சரி சரி, ஏழை விவசாயி செல்லமுத்துக்கிட்ட என்ன இருக்கு போகுது, அவனை விட்டுற, வைரமுத்து உன்கிட்ட இருக்கிறத மரியாதையாக கொடுத்து போடு அப்படின்னு அவனோட கையை பிடிச்சான். வைரமுத்து உடனே, அட என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னா. உடனே பக்கிரி என்ன சொன்னானா, ஓ அப்படியா, பணக்காரனான நீ பணம் இல்லாமையா வருவ அப்படின்னு அவனை அடிக்கலான்ட்டு கையை ஓங்குனான். உடனே வைரமுத்து செல்லமுத்துவை பார்த்து, செல்லமுத்து என்னை காப்பாத்து அப்படின்னு அலறுனான். செல்லமுத்துவும், ஏய் பக்கிரி அவரை விட்டுடு, அவரு தான் அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லுறாரே, நீ மட்டும் அவரை அடிச்சினா இந்த கடப்பாறையால் உன்னோட தலையை அடிச்சு நொறுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி தோல்ல இருந்த கடப்பாறையை எடுத்தா.
பக்கிரியும் பயந்து போய் வைரமுத்துவை விட்டுட்டு ஓடிட்டான். வைரமுத்துவை செல்லமுத்து அழைச்சிட்டு வாங்கல்ல அவனோட வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அவன் கொடுத்த பணப்பையையும் அவன்கிட்டவே கொடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்பி போனான். ஒரு மாச காலம் கழிஞ்சுது. ஒரு நாள் பக்கிரி வைரமுத்துவோட வீட்டுக்கு வந்து அவனை பார்த்து, என்ன வட்டி கடைக்காரரே, எனக்கு இப்போவே 1000 ரூபா வேணும், கடனாக தான் கேட்குறேன், அடுத்த மாதம் வட்டியோடு சேர்த்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னா. வைரமுத்துவும் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அவன் கேட்ட 1000 ரூபாயை கொண்டு வந்து கொடுத்தான். பக்ரியும் அதை வாங்கிட்டு போயிட்டான். இது நடந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் செல்லமுத்து வைரமுத்துக்கிட்ட ஓடி வந்தான். அவன் என்ன சொன்னானா, ஐயா ஒரு 100 ரூபா மட்டும் கடனாக கொடுங்க, என்னோட பொண்டாட்டி ஆபத்தான நிலைமையில் இருக்கா, பட்டணத்துக்கு அழைச்சிட்டு போய் வைத்தியம் செய்யணும் அப்படின்னு கெஞ்சினான். வைரமுத்துவோ, ஆமாம் என்ற வீட்டில் என்ன பணமாக காய்க்குது, இப்பத்த பக்கிரி வந்து 1000 ரூபாயை வாங்கிட்டு போனா அவனாச்சும் எங்கேயாச்சும் கொள்ளையடிச்சு என்ற கடனை தீர்த்து போடுவா, நீயும் அன்னாடங்காச்சி கூலிக்கு வேலை பண்ணுறவ, உனக்கு 100 ரூபாயை கடனாக கொடுத்தா எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? என்கிட்ட 10 ரூபா தான் இருக்குது, நீயே அன்னைக்கு என்னையுமே என்னோட பணத்தையும் பக்கிரிக்கிட்ட இருந்து காப்பாத்துன, அதுக்காக இந்த 10 ரூபாயை இனாமா கொடுக்குற அப்படின்னு சொல்லி 10 ரூபாயை எடுத்து நீட்டுனான். ஆனால் செல்லமுத்துவோ அந்த 10 ரூபாயையும் வாங்கிக்காம எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டா. இப்படியே 2 வாரங்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் வைரமுத்துவோட வீட்டில் பணமும் நகைகளும் களவு போயிடுச்சு. 100 பவுன் மதிக்கத்தக்க நகைகளும் 25,000 ரூபாய் ரொக்கமும் போயிடுச்சு. வைரமுத்துவோ, ஐயோ அத்தனையும் போயிடுச்சே அப்படின்னு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு அழுதா. ஊர்க்காரங்களோ மேலுக்கு அவனுக்காக இறக்கப்படுறது மாதிரி அவனுக்கு எதிரில் பேசிட்டு போனாலும் மறைவா, வேணும் இந்த பயலுக்கு நல்லா வேணும், அநியாய வட்டி வசூல் பண்ணான்ல அது வந்த விதத்திலேயே போயிடுச்சு அப்படின்னு சிரிச்சுட்டே அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. இந்த திருட்டு நடந்த 2வது நாள் செல்லமுத்து ஒரு வயல்ல வேலை பண்ணிட்டு இருந்தா. அப்ப கொள்ளக்கார பக்கிரி அங்க வந்து, நீ தானே செல்லமுத்து அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டா. செல்லமுத்துவும் நிமிந்து பார்த்துட்டு, ஆமா என்ன தேடிட்டு நீ ஏன் இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டான். பக்கிரி அதுக்கு, நான் அன்னைக்கு வட்டி கடை வைரமுத்துக்கிட்ட 1000 ரூபா கடன் வாங்கிட்டு போனப்ப நீ அங்கே வந்ததை பார்த்த, நீயும் அவனும் என்ன பேசுனீங்கிறதையும் கேட்ட, அவன் உனக்கு 100 ரூபா கடன் கொடுக்க மறுத்துட்டா, நான் உனக்கு 200 ரூபா கொடுக்குறேன், இந்த பணம் ஒரு காலத்தில் வைரமுத்துவோட தான் இருந்துச்சு, இதை உனக்கு நான் தானம் செய்யறதுனால அந்த புண்ணியம் கூட அந்த வைரமுத்துவைத்தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு பணப்பைய செல்லமுத்துவுக்கு முன்னாடி வச்சுட்டு அவனோட பதிலுக்கு கூட காத்திருக்காம வேகமாக அங்கிருந்து ஓடிட்டான். செல்லமுத்து அந்த பையை எடுத்துட்டு வைரமுத்துவோட வீட்டுக்கு போனான். அவன்கிட்ட வயல்ல நடந்ததையெல்லாம் சொல்லி, ஐயா பக்கிரி இந்த பையில 200 ரூபாய் இருப்பதா சொல்லி எனக்கு முன்னாடி வச்சுட்டு போனான், நான் பைய திறக்க கூட இல்லை, நீங்களே எண்ணி சரியா இருக்குதான்னு பார்த்துக்குங்கன்னு சொன்னான்.
ஆனால் வைரமுத்து அந்த பைய செல்லமுத்து கிட்ட இருந்து வாங்கிக்கவே இல்லை. அவன் என்ன சொன்னானா, செல்லமுத்து என்னைய மன்னிச்சுடு, அன்னைக்கு நான் திமிரா பக்ரி கொள்ளையடிச்சாவது என்னோட கடனை தீப்பா, நீ எப்படி தீர்க்க முடியும்னு கேட்டேன். அவன் வேற யார் வீட்டிலும் கொள்ளையடிக்கல, என்னோட வீட்லேயே கொள்ளையடிச்சு என்னோட கடனை தீர்த்தான். நீ அன்னைக்கு என்னோட பணத்தையும் என்னையும் அவன்கிட்ட இருந்து காப்பாத்தின, அதுக்கு நன்றி செலுத்த தவறியதோடு மட்டும் இல்லாமல் தக்க சமயத்தில் உனக்கு உதவவும் மறுத்த, அதுக்கான தண்டனை எனக்கு இப்போ கிடைச்சி போச்சு. இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, இது நான் உனக்கு செலுத்துகிற நன்றி கடன் அப்படின்னு சொல்லி தன்னோட கண்ணில் ததும்புற கண்ணீரை தொடச்சிக்கிட்டான். செல்லமுத்து அவனை வணங்கி தன்னோட வீட்டுக்கு போனான்.